கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் 15ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் திருநாள், மிருகசீரிஷா நட்சத்திரம், ரிஷபராசி, பௌர்ணமி திதி, Thulam ராசி அல்லது Thulam லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முதல் விஷயம், குருவும் சந்திரனும் இணைந்தும் இரண்டும் இழைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் பொதுவாக நிறைய நல்ல காரியங்கள் நடக்கணும், சுப காரியங்கள் நடக்கணும். கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் வேண்டிக்கிங்க. ரெண்டாவது பௌர்ணமி திதி நேற்று மாலை 4:57 இருந்து இன்று மத்தியானம் 2:33 வரைக்கும் இருக்கு. ஆக்சுவலாக சொல்லலாம் முழு அமாவாசை, ஆமா, இன்னும் முழு பௌர்ணமி இன்றைய நாள் இருக்கிற மாதிரி தான் கணக்கு. சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது சகல விதமான சௌபாகியத்தையும் கொடுக்கும், நினைத்த காரியங்களை வெற்றி பெற வைக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் யாருக்கு அற்புதமான நல்ல பலன்கள் காத்துருக்கு அப்படின்னு சொன்னா, பொருளாதாரத்தின் ரீதியாக Magaram, ரிஷபம், Kanni இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சந்தோஷத்தின் ரீதியாக யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்பர் 1 Thulam, நம்பர் 2 Mithunam, நம்பர் 3 Kumbham. வேலை, தொழில், அந்தஸ்துகள், உத்தியோக வியாபாரத்துல சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருந்தாலும் விட்டு போன பல விஷயங்களை கையில் எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் 1 Kadagam, நம்பர் 2 வந்து விருச்சிகம், நம்பர் 3 Meenam. யாருக்கு எல்லாத்துலயுமே ஓரளவுக்கு பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை அப்படின்னு சொன்னா மேஷம், Simmam, Dhanushu இந்த மூணுக்குமே ஓரளவுக்கு எல்லாத்துலயுமே ஓகே.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்துல நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் குவைட் ஸ்ட்ராங்கா பேசுற மாதிரி சில விஷயங்கள் காட்டுது, அதை பார்த்துக்குங்க. ரெண்டாவது, எந்த விதத்துலையுமே காரத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமா வீடு, நிலப்பரங்கள், கட்டிடம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். ஆண்களுக்கு இந்த நாள் சிறந்து வழங்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. முருகப்பெருமான் அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை குறைக்க வேண்டும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறும். ஆனாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே நிதானமாக நீங்கள் இருப்பது வெற்றியை தரும். சுறுசுறுப்புக்கு மாறு பெயர் இன்றைய நாள் ரிஷபம் தான். அந்த அளவுக்கு ஃபாஸ்டா இருப்பீங்க. எல்லா வேலையும் நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலை கூட நீங்க எடுத்து செய்யற மாதிரி வரும். கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிறது பெட்டர்னு சொல்லலாம். எதுக்கு அவ்வளோ பரபரப்பு, அவ்வளோ டென்ஷன், அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி ஒன்றும் நெகட்டிவா ஒன்றும் இல்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபவிரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். மெயினாக குழந்தைகளுக்காக, ஃபேமிலிக்காக முக்கியமான விரயங்கள், முக்கியமான அலைச்சல்கள், ஒரே ஒரே விஷயத்துக்கு 2 தடவை 3 தடவை போயிட்டு வருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் ஓரளவுக்கு அது சாயந்தரத்துக்கு மேலே பார்த்தா உங்களுக்கு அது பாசிட்டிவாக தான் மாறும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. 2:18 வரைக்கும் தான் மிருகசீரிஷ நட்சத்திரம். அதனால ஒன்றும் டென்ஷன் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள், கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்துகள், உத்தியோக மாற்றம், ஒரு பிரயாணம், ஒரு பெரிய மனிதருடைய தொடர்பு, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அதுலேயுமே இந்த நாள் ஆண்களுக்கு யோகமா இருக்கு. ஏதாவது ஒரு வேலையை இழுத்து போடுன்னு பண்ற மாதிரியே வரும். சில பேருக்கு நண்பர்களை பார்த்து ஒரு குஷியா சந்தோஷமா இருப்பீங்க. மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வேலைகள்ல பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். நிறைய பேருக்கு வீட்டுல சும்மா கூட இருந்தா கூட ஏதோ வேலைக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலையை இழுத்து போடணும் பண்ற மாதிரி வரும். குழந்தைகளுக்காக ஏதாவது முக்கியமான விஷயத்த பண்ணி கொடுக்குற மாதிரி வரும். இல்லைன்னா ஃபேமிலிக்காக ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நீங்க முடிச்சு கொடுக்குற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மோர் ஆர்லெஸ் அது உங்களுக்கு பெனிஃபிஷியலா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி, மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது, பிரயாணங்கள் மூலியமா வெற்றியை கொடுக்கிறது. ரொம்ப முக்கியமா இந்த நாள் நிறைய பேர் ஒரு சந்தோஷமான ஒரு இனிமையான ஃபேமிலி டைம்னு சொல்லுவோம்ல, ஸோ அது பண்ணிட்டு வாங்க, பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Thulam ராசி Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு ஹீட்டு ஜாஸ்தி ஆகும். அதனால முடிஞ்சா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இல்லைன்னா ஆயில் பாத்துன்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ ரீசன்ட் பாஸ்டா அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு, ஆயில் பாத்து. இதெல்லாம் சொன்னா இப்போ இதை கிரிஞ்சுன்னு சொல்றாங்க. அதை கிரிஞ்சோ வெஞ்சோ மொத்தம் இதெல்லாம் வந்து நல்லது, இது பண்ணீங்கன்னா நல்லா இருப்பீங்க, அவ்வளவுதான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பெரியவங்களுடைய, அதாவது பெரியவங்களை எதிர்க்காம இருந்தீங்கன்னாவே இன்றைய நாள் நல்லா இருக்கும்னு சொல்லலாம், அவ்வளவுதான். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலயுமே ஏற்றம், எல்லாத்துலயுமே பக்குவம். வாழ்க்கை துணை என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு இன்றைய நாள் நடந்தா போதும், எல்லாத்துலயுமே பெரிய சக்சஸ் இருக்கு. மனோதிடம், தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்தும்போது பெரிய ஏற்றம், நினைத்த காரியங்கள் சக்சஸ் ஆகும். எல்லாருடைய உதவியும் நீங்க நாட மாட்டீங்க, மற்றவங்க உங்ககிட்ட வந்து ஹெல்ப்புக்கு வந்து நிற்பாங்க. ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அற்புதமா இருக்கக்கூடிய நாள். ஸோ மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சமைப்பீங்க. இந்த நாள் வீட்டுல சூப்பரா சமைப்பீங்க, இன்க்ளூடிங் ஆண்கள். கண்டிப்பா கிச்சன் படிக்கட்டுல போற மாதிரி வரும். அதே மாதிரி கிச்சனுக்குள்ள கண்டிப்பா நீங்க என்டர் ஆகாம வேலை நடக்காது. அந்த மாதிரிதான் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய பேர் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஈடுபடுறது, காய்கறி மார்க்கெட்டுக்கு போறது, சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்க இருந்தா வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல ரொம்ப முக்கியமா யாருக்கா 2 நாள் பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அது சண்டை மாதிரி சண்டை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி ஒன்றும் நெகட்டிவா சொல்ற மாதிரி இல்லை, தைரியமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். சில பேர் நகையெல்லாம் வந்து வாங்கலாமா அப்படின்னு உட்காந்து பிளான்லாம் போடுவீங்க. பௌர்ணமி திதி அன்னைக்கு பொதுவாகவே குழந்தைகளுக்கு ஏதாவது நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா நிரந்தரமா நிற்கும். இது சரியில்லை, அது சரியில்லை, அப்படி இருக்கு, இப்படி இருக்குங்க இல்லாம கொஞ்சம் நம்மளுடைய லைஃப்ல முக்கியமான மாற்றங்கள் இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். ஸோ மிக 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 முக்கியமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லாத்துலயுமே மேன்மை, எல்லாத்துலயுமே பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தெய்வ அனுகிரகம் பிறந்திருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்க போறதுன்னு சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அம்மா கூட இருக்கணும், அம்மா கூட போய் பேசணும், ஃபேமிலி அதாவது பேரண்ட்ஸை போய் பார்க்கணும், இல்லை பேரண்ட்ஸ்க்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் கரெக்டாக பண்ணணும் அப்படின்லாம் வந்து எண்ணம் வரும். இல்லை நிறைய பேர் வந்து இது இப்படி தான் பண்ணணும், அதை அப்படி தான் பண்ணணும்னு உட்காந்து நிறைய டீச்சிங்ஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நீங்கள் பண்ணி தான் ஆகணும், அப்படி தான் இருக்க போகிறது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய கிளீனிங் ப்ராசஸும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். சாய்பாபா வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். முக்கியமான விஷயங்களை எடுத்து இன்றைய நாள் பண்ணும் பொழுது பெரிய ஏற்றம், சக்சஸ் கொடுக்கும். முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு கோபதாபங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய நாள். சில பேர் ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா மிருத்யுஞ்சய ஹோமம் பண்றது, மிருத்யுஞ்சய ஜபம் பண்றது, இதெல்லாம் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சில பேருக்கு தொண்டை உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.